எங்கள் ஊர் பிள்ளைங்க பூரா எழுத படிக்க தெரியுதோ தெரியலையோ, கரெக்டாக பாட்டில் ஓப்பன் பண்ண தெரியுது.
எங்கள் அப்பா குடிச்சு இறந்துட்டாங்க.
ஓ,
வெளிநாட்டிலையும் போய் கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர வேறு படித்ததுக்கான வேலை பார்க்கல.
எங்கள் தொகுதியில் வருஷா வருஷம் எலெக்ஷன் வந்தாலும் சரி, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் சரி,
பன்னெண்டு மணி ஆனோன்னே கடை திறந்தோன்னே
அந்த வருமானமே வேண்டில, இந்த இலவசமும் எங்களுக்கு வேண்டில.
சரிம்மா, இப்போ வந்து இந்த தொகுதியில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டிடுறான்னு உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா நாகை பாராளுமன்ற தொகுதி ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கோம். பொதுவாக எல்லோரும் நகரத்தில் உள்ள மக்களோட விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு சொல்லி தான் வீடியோ போடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு விவசாய கிராமத்தில் போய் அந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவங்கள்ட்ட ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த தொகுதியில் யார் யார் போட்டிடுறாங்க, இந்த தொகுதியில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னென்னு அவங்கள்ட்டயே போய் நேரில் கல ஆய்வு பண்ண போகிறோம். வாங்க போகலாம். உங்கள் தொகுதியில் நீங்கள் முக்கிய பிரச்சனையாக எதை பார்க்குறீங்க?
இங்கே படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு மேக்ஸிமம் இங்கே ஒரு நூ பத்து பர்சன்டேஜ் பேர் தான் வேலையிலே இருக்காங்க.
ம்
சொல்லப்போனால் அது ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும், டோட்டலாக பார்த்தா பத்து பர்சன்டேஜ் பேர் தான் இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே சும்மா விவசாயம், வெளிநாடு போகிறது, வெளிநாட்டிலையும் போய் கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர வேறு படித்ததுக்கான வேலை பார்க்கல. போயிட்டுருக்கு.
வணக்கம். வாங்க, இந்த பெட்டிக்கடையில் உள்ள அம்மாட்ட நம்ம தொகுதியோட முக்கிய பிரச்சனை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்மா.
எங்கள் ஊரில் வந்து விவசாயம்லாம் இருக்குது. இருந்தாலும் தண்ணி வசதி கிண்ணி வசதி ஒன்றும் இல்லை. ஊர் தெரு தெருவெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு போகிறீங்க. ஒரு பஸ்ஸு வசதியாக எதுவுமே இல்லை. சும்மா அன்னாடங்காட்சி மாதிரி நாங்கள் இருந்து காலம் தள்ளிக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரச்சனை எத்தனை வருஷமாக இருக்குது? ரோடு இல்லாமல், பஸ்ஸு வசதி.
ரோடு இல்லாமல் எல்லாம் அது ஒரு நாங்கள் வாழ வந்ததுலேருந்து அது இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்திலேருந்து இல்லைப்பா. இப்போ வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் ரோட்டு சீர் பண்ணி கொடுத்தாங்க. மறுபத்திரி எல்லாம் பழுதாக போயிடுச்சு.
சரிங்கம்மா, நன்றிம்மா. வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
ஊர் பறவை யூடியூப் சேனல்லேருந்து வரோம்.
ரொம்ப நல்லது,
இன்னும் ஒரு நாலு நாளில் எலெக்ஷன் இருக்குது.
ரொம்ப நல்லது.
உங்கள் தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது?
எங்கள் தொகுதியில் வருஷா வருஷம் எலெக்ஷன் வந்தாலும் சரி, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் சரி, எங்கள் ஊர் இதே நிலைமையில தான் இருக்குது. எத்தனை எம்எல்ஏ வந்தாலும் எத்தனை எம்பி வந்தாலும் சரி, எங்கள் ஊர் இந்த மாதிரி தான் இருக்குது. எங்கள் ஊருக்கு பஸ் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது, ஆஸ்பத்திரி வசதி கிடையாது. எப்படி போனாலும் மூணு மைல் சுற்றி தான் நாங்கள் பஸ்ஸுக்கு போக வேண்டியிருக்கு. அவசர ஆத்திரத்துக்கு எங்கள் ஊருக்குள்ளே எந்த விதமான நன்மையும் எந்த மந்திரி வந்தாலும் செய்கிறதில்ல, எம்எல்ஏ வந்தாலும் செய்கிறதில்ல, எம்பி வந்தாலும் செய்கிறது கிடையாது. எங்கள் நிலைமை இப்படியே தான் ஓடிட்டுருக்கு.
சரி தாத்தா, முக்கியமான கட்சிகள் எல்லாமே உங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பாங்களே, வெற்றி பெற்ற பிறகு நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம்னு.
எல்லா பேருமே அந்த ஓட்டு வாங்குற அன்னைக்கு மட்டும்தாங்க வர்றாங்க. ஜெயிச்சதுக்கு பிற்பாடு நன்றிக்குள்ளே சொல்கிறதுக்கு வர்றது கிடையாது. எங்களுக்கு காலங்காலமாக ரோடு வசதி மட்டும் அற இல்லை, பஸ்ஸு வசதியும் கிடையாது. என்ன இதில் மாறி மாறி வர்றாங்க. திமுக மூணு பேர் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட்டு ஒரு பேர் இருந்தாங்க, இப்போ மறுபடியும் கம்யூனிஸ்ட்டு தான் நிற்கிறாங்க. அதனால இந்த ஊருக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டாங்க.
இதுவரையும் நம்ம வந்து வாலிகோடின்னு ஒரு கிராமத்தில் போய் மக்கள்கிட்ட வந்து கலந்துரையாடணும். அவங்கள்ட்ட சில கேள்விகளை முன் வச்சோம். இப்போ நம்ம அடுத்தது புத்தூர்னு ஒரு கிராமத்துக்கு வந்திருப்போம். அங்கே போய் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். மணி கரெக்டாக பன்னெண்டு ஆனிச்சு. இங்கே மக்கள்கிட்ட தங்கள் குறைகள் என்னென்னு கேட்குறதுக்காக வந்தோம். அவங்க பன்னெண்டு மணி ஆனோன்னு கடை திறந்தோன்னே குறைகள் கூட சொல்லாமல் உள்ளே போயிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பாட்டில் ரேட்டு எவ்வளவு ஏறுது எவ்வளவு இறங்குதுன்னு மக்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த தொகுதியில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டிடுறாங்கன்னு மக்களுக்கு தெரிய மாட்டுது. இதான் இந்த கிராமத்தோட அரசியல் நிலைமை. வணக்கம். தம்பியை பார்த்தோம் தான் மாடை ஓட்டிகிட்டு பொறுப்பாக மேய்ச்சி வீட்டுக்கு கட்ட கொண்டு போயிட்டுருக்காரு. அந்த தம்பிகிட்ட கேட்போம். ஏன்னா சின்ன பசங்கள்ட்டையும் நம்ம கேட்டால் தான் தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். வசதி பேருந்து வசதி சரியாக இல்லைன்னு சொல்கிறேன்.
பேருந்து வசதி.
எதனால் அப்படி சொல்கிறேன்?
ம் ஸ்கூலுக்கு போனோம்னா லேட்டாக தான் ஆகும்.
ஓ அப்படியா?
எங்கள் ஸ்கூல் வேறு எட்டி இருக்கனால.
ஆ சரி தம்பி, பக்கத்துலேயும் மதுபான கடை இருக்குது. அதனால் உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் குடிக்கிறதுனால பிரச்சனை வருதா, இல்லை உங்கள் ஊரில் ஏதாச்சும் பிரச்சனை வருதா தம்பி?
குடியெல்லாம் எங்கள் குடும்பத்து பிரச்சனை அது.
பிரச்சனை வருது.
எங்கள் அப்பா குடிச்சு இறந்துட்டாங்க.
ஓ அப்படியா?
ம்.
அப்போ இந்த மதுபான கடை நமக்கு தேவையில்லை.
இப்போ நைட்டு அங்கேருந்து எங்கள் வரத்துக்கு எப்படி இருந்தாலும் ஏழ்ரை மணி ஆயிடும்ண்ணே.
ஆ
நைட்டு எங்கள் அம்மா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, பயப்படுவாங்க இதை தாண்டி போகிறதுக்கு.
ஆ ஆ ம் தம்பியை பொறுத்தவரையும் அவங்க அப்பா வந்து இந்த மதுபான கடையில் குடிச்சு தான் இறந்துட்டாங்களாம்.
அதனால்.
அவங்க அவன் தம்பி ஏழரை மணிக்கு தான் ஸ்கூல் விட்டு இந்த ரோட்டில் வருவாப்பிள்ளையாம். அவங்க அம்மா அழைக்கிறது கூட வர பயப்படுவாங்களாம். இப்போ வந்து நம்ம ரெ- ரெங்கநாதபுரம் ஊராட்சியில் இருக்கோம். இங்கே உள்ள அக்காட்ட அம்மாட்ட வந்து நம்ம என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். அக்கா, இன்னும் ஒரு நாலு நாளில் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த தொகுதியில் நீங்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆறு வ- தூர் வாரணும். வாய்க்காலில் தண்ணி வர மாட்டுது. விவசாய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அது எங்களுக்கு கீழே உள்ளவங்க எங்களோட எப்படி கஷ்டப்படுவாங்க? அது எங்களுக்கு நல்ல ஒரு வழி காட்டணும். அதுதான் இந்த கட்சியில் நாங்கள் கேட்குறோம்.
வா வாதாடி வாதாடியும் கேட்குறோம் நாங்கள்.
அதுலேயும் இப்போ ஒரு வருஷமா இல்லை.
ரோடு போட்டாங்க, ரோடு எங்களுக்கு சரியாக அது வந்து இந்த நான் பேருந்து எல்லாம் போயிடுச்சு. பைப்பு வசதி கொடுத்தாங்க, ஒரு பைப்பில் தண்ணி வருது, ஒரு பைப்பில் தண்ணி வரல. வாட்டர் டேங்கு தனியாக அமைக்கணும்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கும் பக்கத்துலேயே இடம் இருக்குது, பைப்பு இருக்குது. அடி பைப்பை நோண்டிட்டு நாங்கள் உங்களுக்கு வாட்டர் டேங்கு கட்டி தரோம், மினி டேங்கு நாங்கள், அதுவும் எங்களுக்கு கொடுக்கல. வர்றவங்கெல்லாம் இந்த இப்போ எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வர்றாங்க, எல்லாமே போடுறோம், எல்லாமே செய்கிறாங்கிறாங்க, எதுவுமே நிறைவேறல. ஒயின் ஷாப்புக்கு மாரடித்து பார்த்தோம், ஒப்பாரி வச்சு பார்த்தோம், எடுக்கவும் இல்லை, திரும்பவும் கொடுத்துட்டாங்க. எங்கள் ஊர் பிள்ளைங்க பூரா எழுத படிக்க தெரியுதோ தெரியலையோ, கரெக்டாக பாட்டில் ஓப்பன் பண்ண தெரியுது. எங்கள் ஊர் பிள்ளைங்களும் சரி, வெளியூர் பிள்ளைங்களும் சரி, எங்கள் ஊரில் வந்து பெரிய பிரச்சனை இந்த ஒயின் ஷாப்பு தான். ஒயின் ஷாப் வந்து கவர்மெண்ட்டில் வச்சுருக்காங்க, வருமானம் வருதுங்கிறாங்க, எங்களுக்கு ஃப்ரீ பஸ் வருதுங்கிறாங்க, ஆயிரம் ரூபா பணம் வாங்குறீங்கிறாங்க. இந்த ஒயின் ஷாப்பில் இருந்து தான் வந்திருக்குன்னுட்டு எங்களுக்கு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்டாக்கா இலவச பஸ்ஸில் ஏறிக்கிட்டு போறியே, அதுக்கெல்லாம் யார் கொடுப்பா, ஒயின் ஷாப்பில் தான் கோடிக்கணக்கில் போகுது அப்படிங்கிறாங்க. அந்த வருமானமே வேண்டில்லை, இந்த இலவசமும் எங்களுக்கு வேண்டில்லை. அன்னாடும் உழைக்கிறதுக்கு அரசு ஊழியர் எங்களுக்கு என்ன சம்பளம் வாங்குறாங்களோ, அதில் ஏழை மக்களுக்கு என்ன ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்களோ, சம்பளம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ, அதை கடைசி வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும். விவசாயம் இந்த இந்த வெ விலைவாசியெல்லாம் குறைக்கணும். த ஃப்ரீ அரிசி போடுறதுல என்ன புண்ணியம் இருக்குது? நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் போய் என்ன புண்ணியம் இருக்குது? எல்லாமே ஹை ரேட்டு. நூ இது எழுநூறுவாய்க்கு வாங்கின சிலிண்ட்ரு இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. இப்போ வந்து தொள்ளாயிரரூவா சொன்னாங்க. இப்போ அவருக்கும் நாங்கள் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து தான் சிலிண்ட்ரு பதிவு பண்ணுறோம். அதையும் எங்களுக்கு எல்லாம் குறைச்சி கொடுக்கணும். எங்களுக்கு இப்போ மெயினாக இந்த நூறு நாள் வேலை கொடுக்கணும்.
சரிம்மா, இப்போ வந்து இந்த தொகுதியில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டிடுறான்னு உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
வெற்றி பெற்ற பிறகு உங்கள் ஊருக்கு வராங்களா? அவங்க சொன்னதெல்லாம் செய்கிறாங்களா இல்லையா?
எங்கே வர்றாங்க?
யார் வர்றா?
எந்த வர்ற அன்னைக்கு கும்பிட்டு போடுறாதாங்க.
யார் ஜெயிக்கிறவங்க அவ்வளவுதான்.
ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களான்னு எங்களுக்கு எதுவுமே தெரியலை.
பிரசண்டே எங்களுக்கு யார் எவருன்னு இனிமே தெரியாம போயிடும் போல இருக்கு.
பிரசிடண்ட்டு ஜெயிச்சாங்க, பிரசிடண்ட்டு கமிஷனில் ஜெயிச்சிருக்காங்க. மறுபடியும் நன்றி சொல்ல வரணுமா இல்லையா?
வரலையே.
நான்லாம் வந்து ஒரு வருஷம் அதிமுகவில் ஜெயித்தவங்க வந்து அவங்க வந்து பேரை சொல்லி அவன் விளம்பரம் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் சாக்லேட்டு கொடுத்துக்கிட்டு இதில் ரெவடி கட்டு கட்டிக்கிட்டு நன்றி சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ யாருங்க வர்றா?
ஆனா பிரசண்டுக்கு ஓட்டு வாங்கி தோத்தவங்க வந்து எங்களுக்கு நன்றி சொன்னாங்க கண்டகரத்துல இருந்து வந்து.
இந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்க சொல்லி சொல்கிறாங்க, நல்லவங்கள தேர்ந்தெடுக்க சொல்லி எங்களை சொல்கிறாங்க.
ம்.
மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களே நல்லவங்கன்னு தான் சொல்லி ஓட்டு போடுறோம். அவங்களே தான் கீழே எங்களுக்கு பாதகம் பண்ணுறாங்களே. இன்னமும் பாமர மக்கள் நாங்கள் கீழே தானே இருக்கிறோம்.
அப்போ நீங்கள் தானம்மா சரியான ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஓட்டு போட்டால் தானே உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும்.
நாங்கள் ஓட்டு போடுற தேர்ந்தெடுக்கிறது நாங்கள் தான், மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க அதுக்கப்புறம் மாறுறதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமாங்க? ஆ எல்லாம் இதில் போயிடுறாங்க. எங்களுக்கு கொடு, நீ தான் ஓட்டு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறியா, நீ ஏன் குடிக்கிற?
சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வருடங்கள் ஆகிறது. நீங்கள் ரோடை பாருங்கள், இப்படி தான் தமிழ்நாட்டில் பல கிராமங்கள் இருக்கிறது. குண்டும் குழியுமா. ஏதோ பழைய காலத்தில் மாட்டு வண்டியில் போவாங்களா, நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்களா, மாட்டு வண்டியில் போன ஃபீலிங்காக தான் இருக்குது. நம்ம கே இந்த மக்கள்கிட்ட நம்ம கேட்டபோதும் அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு சரியான சாலை வசதி இல்லை, எங்கள் ஊருக்கு பேருந்துவே வரதில்லை கிட்டத்தட்ட பத்து வருஷமாக. சில பேர் சில பேர்னா சொன்னாங்க, காலங்காலமாக நாங்கள் இருக்கிறதுலேருந்து இப்படி தான் இருக்குது இந்த நிலமைன்னு. இந்த நிலமைனா என்றைக்கு தான் மாறப்போகுதுன்னு தெரில. இதே மாதிரி கிராமத்துக்கு என்றைக்கு தான் விடியல் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன் மக்கள் வந்து நாங்கள் இப்போ போனோம் ஒரு கிராமத்தில் போனப்போ ஒயின் ஷாப்பில் உள்ளே வந்து ஒரு தங்களோட குறைய கூட சொல்ல விரும்ப மாட்றாங்க. அவங்க இன்றைக்கி ஒயின் ஷாப்பில் பத்து ரூபாய்க்கு பாட்டில் ஏறிட்டுனா அதை நினச்சி வருத்தப்படுறாங்களே தவிர, தங்கள் ஊருந்துக்கு ஊருக்கு வந்து இப்படி பேருந்து வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, ஒரு நல்ல பள்ளிக்கூட வசதி இல்லை, இதெல்லாம் சிந்திச்சு அவங்க ஒரு வாக்களிக்க மாட்டுறாங்க. அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்து அறவே இல்லை. அவங்களுக்கு தேவை தேவையான தேவைகள், அன்றாட தேவைகள் கூட அந்த மக்களுக்கு இன்னும் சரியாக கிடைக்கவில்லை. இதுபோல் நமக்கு தெரிந்தவரை ஒரு கிராமங்கள், தெரியாமல் எத்தனை கிராமங்களோ.